ஹாய்.
ஒரு ஊரில் கண்ணன் ஒருத்தர் நூடுல்ஸ் கடை வச்சுருந்தார். இவர்கிட்ட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நூடுல்ஸு, ரொம்ப சீக்கிரமாகவும் காலியாயிடும்.
ஏன்பா எனக்கு ஒரு நூடுல்ஸ் பார்சல் பண்ணுப்பா. உன் நூடுல்ஸு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குப்பா. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் உன் நூடுல்ஸ் தான் பிடிக்கும்.
அப்படியாக்கா, ரொம்ப சந்தோஷம்க்கா. சரி, உங்களுக்கு நூடுல்ஸ்ல என்ன வேணும்?
நூடுல்ஸில் என்ன வேணுமா? நூடுல்ஸ் தான்ப்பா வேணும் எனக்கு. நூடுல்ஸில் என்ன வேணும்னா என்ன சொல்கிறது?
ஐயோ அக்கா, நூடுல்ஸ்ல என்கிட்ட நிறைய வெரைட்டி இருக்கு. சிக்கன் நூடுல்ஸு, எக் நூடுல்ஸு, அந்த மாதிரி உங்களுக்கு என்ன நூடுல்ஸ் வேணும்னு கேட்டேன்.
ஓ அப்படியாப்பா, எனக்கு சிக்கன் எக் நூடுல்ஸ் எல்லாம் வேணாம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, எனக்கு நார்மல் வெஜ் நூடுல்ஸ் தான்ப்பா. சீக்கிரம் தாங்க, எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்க அப்படியே.
ம் சரி இருக்கா, தரேன். நார்மல் வெஜ் நூடுல்ஸ் வந்து 30 ரூபாய்க்கா.
இதே மாதிரி எல்லாரும் வந்து வாங்கின்னு போவாங்க. வியாபாரமும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். இவர் கடையில் சீக்கிரமாக வீட்டுக்கும் போவார். அங்கே அவங்க பையன் டெய்லி நூடுல்ஸ் சாப்பிடுவான். அவன் டெய்லி கேட்பான் அவங்க அப்பா கிட்ட.
ஏன்பா நான் தான் நூடுல்ஸ் கேட்டேன் இல்லைப்பா, எனக்கு நூடுல்ஸ் எடுத்துன்னு வரலையா? எனக்கு இப்போவே வேணாம், நான் நூடுல்ஸ் தான் சாப்பிடுவேன், சாப்பாடெல்லாம் சாப்பிடவே மாட்டேன் நானும். ஐயோ என்னை மன்னிச்சிடுறா சரி, இன்னைக்கு எல்லாமே வியாபாரம் ஆயிடுச்சு. உனக்கு எடுத்து வைக்கிறதுக்கே நான் மறந்துட்டேன். நாளைக்கு கண்டிப்பாக எடுத்துன்னு வரேன்.
டெய்லி உங்கள் அப்பா வியாபாரம் முடிச்சுட்டு அந்த பையனுக்கு நூடுல்ஸ் எடுத்துன்னு போய் கொடுப்பாரு. எனக்கு என்ன ஒரு நாள் தான் பையனுக்கு நூடுல்ஸ் தரணுன்றதே மறந்துடுவார். அந்த பையனும் அழுந்துன்னு இருப்பான் அன்னைக்கெல்லாம்.
அப்போ இன்னைக்காச்சும் நூடுல்ஸ் எடுத்துன்னு வந்தியா இல்லையாப்பா? எனக்கு நூடுல்ஸ் சாப்பிட்டே ஆகணும்ப்பா. இன்னைக்கு எடுத்துன்னு வந்திருக்கேன்டா, உனக்கு இல்லாமையா? இந்தா சாப்பிடு. இதுக்கப்புறம் நான் டெய்லி எடுத்துன்னு வரேன், சரியா?
அந்த பையனும் நல்லா உக்காந்து அந்த நூடுல்ஸை ரசித்து சாப்பிட்னு இருந்தான்.
ஏன்ப்பா எனக்கு ஒரு சிக்கன் நூடுல்ஸ் பார்சல் கொடுப்பா.
ஆ இதோ தரேன். என்ன பாப்பா, உனக்கு தான் நான் சிக்கன் நூடுல்ஸு.
ஏன்ப்பா அவகிட்ட அப்படியெல்லாம் சொல்லாதப்பா. நானே அவகிட்ட இது காரமான மருந்து, நீ எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்க, நீ வேற. குழந்தைங்களாம் நூடுல்ஸ் சாப்பிடக்கூடாதுப்பா, உனக்கு தெரியாதா? யாரனா குழந்தைங்க வந்தா கொடுக்காத. அதுவும் இது மைதா நூடுல்ஸ் தானே, கண்டிப்பா சாப்பிடவே கூடாது குழந்தைங்க.
ஐயா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் என் பையனுக்கு டெய்லி தான் கொடுத்துன்னு இருக்கேன். அவன் நல்லா தான் இருக்கான், அவனுக்கு ஒன்றுமே ஆகலையே. அப்படி கொடுத்தா என்ன ஆகும்?
நீ ஒரு டைம் இதை வாங்கி கொடுத்துட்டுனா அப்புறம் இதே தான் வேணும்னு அடம் பிடிப்பாங்க. வயிறு வலி வரும், பசிக்காது, சாப்பாடே சுத்தமாக விட்டுருவாங்க, சாப்பிடவே மாட்டாங்க. நீயும் உன் பையனுக்கு கொடுக்காதப்பா, அது குழந்தை அப்படிதான் கேட்கும்.
அப்படியா, சரி சரி சரி, இந்தாங்க உங்க பார்சல். இந்த அக்கா போய் சொல்லுது. இந்த பாப்பாக்கு இந்த அக்கா உங்க நூடுல்ஸ்ல இருந்தே பாதி கொடுத்துருவாங்க, இன்னொன்று வாங்கினா இன்னும் காசு அதிகமாகும்னு போய் சொல்லுது பாரு. சரி, நம்ம வீட்டுக்கு போவோம், வியாபாரமும் முடிஞ்சிடுச்சு.
இதே மாதிரி கொஞ்ச நாள் இவங்க வியாபாரமும் போயின்னு இருந்துச்சு. ஒரு நாள் திடீர்னு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க அவங்க பையனை.
ஏன்பா இந்த பையன் உடம்பு எதுக்குப்பா இவ்வளோ மோசமா இருக்கு? என்னதான்ப்பா தருங்க சாப்பிட்றதுக்கு?
ஏன் டாக்டர், என்னாச்சு? அவன் சாப்பாடெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவான். ஆனால் நூடுல்ஸ் டெய்லியும் சாப்பிடுவான் டாக்டர். அவனுக்கு நூடுல்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். நான் டெய்லி கடையிலேருந்து எடுத்துன்னு வருவேன் அவனுக்காக. ஏன்பா உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காப்பா? குழந்தைங்க டெய்லி நூடுல்ஸ் சாப்பிட்டா என்ன ஆகும்னு உனக்கு தெரியுமா? குழந்தைங்க டெய்லி நூடுல்ஸ் சாப்பிட்டா செரிமான பிரச்சனை வரும், சக்கரை அளவும் ஜாஸ்தி ஆகும்பா. குழந்தைங்க ரொம்ப வெயிட் ஆகுவாங்க. இதுல கலோரி சத்து அதிகமாக இருக்கு. தேவையான வைட்டமின் சத்து இதெல்லாம் ரொம்பவே கம்மியாக இருக்கும். ரொம்ப நாள் மைதா சாப்பிட்டு வந்தா நம்ம உடம்புல இருக்க நோய் எதிர்ப்பு சக்தியும் பாதிக்கப்படும். குழந்தைங்க எப்போ பாரு துரு துருன்னு இருப்பாங்க. இன்னும் எவ்வளோ பிரச்சனை இருக்கு தெரியுமா? ஏதோ மாசத்துக்கு ஒரு வாட்டி, 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்டா பரவாயில்ல. இப்படி டெய்லியாக கொடுக்கறது குழந்தைக்கு. நீ இதை இப்பவே தடுத்து நிறுத்தலைன்னா அவனுக்கு உயிருக்கே ஆபத்தாயிடும். அவனுக்கு நல்ல பழம், நல்ல காய்கறி இதெல்லாம் கொடுத்து பழக்க ஆரம்பி. ஐயோ, இவ்வளோ பிரச்சனை இருக்கா டாக்டர்? எனக்கு இத்தனை நாளாக இதெல்லாம் தெரியவே தெரியாது டாக்டர். இதுக்கப்புறம் நான் அவனுக்கு கொடுக்கவே மாட்டேன்.
அதுக்கப்புறம் இவர் கடை போடுறதையே நிறுத்திட்டாரு. அவங்க பையனும் உடம்பு சரியில்லாமல் இருந்தான் ரொம்ப நாளாக. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பையனும் குணமாயின்னு வந்துன்னு இருந்தான்.
அப்போ ஏன்பா ரொம்ப சோகமா இருக்கீங்க? என்னால தான்ப்பா எல்லாம், என்னை மன்னிச்சிடுங்கப்பா. ஐயோ, நீ என்னடா பண்ண? உன் தப்பு எதுவுமே இல்லைடா. நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நான் தான் உஷாரா இருந்திருக்கணும். அப்பா, நான் ஒரு ஐடியா சொல்றேன், அந்த மாதிரி செய்றீங்களாப்பா? மைதா தானே சாப்பிடக்கூடாது சொன்னாங்க. நம்ம ராகி, கோதுமை, மில்லட்டு இதிலெல்லாம் வச்சு நம்ம நூடுல்ஸ் செய்வோம்ப்பா. அதில் நூடுல்ஸ் செஞ்சு நம்ம விற்குவோம், சரியா? அட ஆமா, இந்த ஐடியா நல்லா இருக்கே. இது எனக்கு தோணாம போச்சே. இதுக்கப்புறம் இந்த மாதிரி செய்வோம், இரு.
அதுக்கப்புறம் அவங்களே கஷ்டப்பட்டு பீட்ரூட் நூடுல்ஸ், ராகி நூடுல்ஸ் எல்லாம் சொந்தமாக தயாரித்தாங்க.
என்னண்ணா ரொம்ப நாளா ஆளையா காணோம், எங்க போயிருந்தீங்க? சரி, எனக்கு ஒரு சிக்கன் நூடுல்ஸ் கொடுங்கண்ணா.
ஆ சரிம்மா. சரி, நூடுல்ஸில் என்ன கொடுக்கட்டும்?
நூடுல்ஸ்ல என்ன கொடுக்கட்டுமா? இப்பதானே சிக்கன் நூடுல்ஸ் கொடுங்கன்னு கேட்டேன், அதுக்குள்ள மறந்துட்டீங்களா?
சிக்கன் நூடுல்ஸ் தான்மா. சிக்கன் நூடுல்ஸ் எதில் பண்ணி கொடுக்கட்டும்? இப்போல்லாம் மைதா நூடுல்ஸே இல்லை என் கடையில். ராகி நூடுல்ஸ், கோதுமை நூடுல்ஸ், மில்லட் நூடுல்ஸ் இந்த மாதிரி புதுசு புதுசாக இருக்கு. இதில் என்ன வேணும் உனக்கு?
என்னண்ணா, நான் மைதா நூடுல்ஸ் மட்டும் தான் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்க என்னென்னவோ சொல்றீங்களே. சரி, எனக்கு ஒரு ராகி நூடுல்ஸ் கொடுங்க. இந்த மாதிரி நூடுல்ஸ் இருந்தா என் குழந்தைக்கு கூட நான் கொடுக்குவேனே, பரவாயில்லையே. அப்படின்னா எனக்கு சிக்கன் நூடுல்ஸ் வேணாண்ணா, ராகில காய்கறி போட்டிருந்தா தான் நல்லா இருக்கும். எனக்கு ராகி வெஜ் நூடுல்ஸ் கொடுங்க.
ஆ சரி, இந்தாம்மா 50 ரூபாய் இந்த ராகி வெஜ் நூடுல்ஸ்.
என்னண்ணா இது ரேட்டு இவ்வளோ சொல்றீங்க? அன்னைக்கு 30 ரூபாய் தானே வாங்குனீங்க?
ம் ஆமாம்மா, அன்னைக்கு 30 ரூபாய் வாங்கினது அந்த மைதா நூடுல்ஸ்க்கு. இந்த நூடுல்ஸு ரொம்ப ரேட்டு. ராகி எல்லாம் எவ்வளோன்னு தெரியும்ல.
சரி, எனக்கு ஒன்றே போதும்.
அவங்களும் சாப்பிட்டு பார்த்தாங்க.
என்னண்ணா இது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை இந்த ராகி நூடுல்ஸு. ஐயய்யா, எனக்கு இந்த மாதிரி நூடுல்ஸ் எல்லாம் வேணாண்ணா, எனக்கு மைதா நூடுல்ஸை திரும்ப கொண்டு வாங்க.
ஐயோ, நல்லாவே இல்லைண்ணா இந்த நூடுல்ஸு. இந்தாங்க, எனக்கு இந்த நூடுல்ஸே வேணாம். 50 ரூபாய் வேஸ்ட்டாக போச்சுன்னு நினச்சிக்கிறேன், போங்க.
இந்த அம்மாக்கு எவ்வளோ திமிரு பத்தியா? குப்பை தொட்டியில போட்டுட்டு போறாங்க. சத்தாந்தா கொடுத்தா இப்படிதான் செய்றாங்க. இப்பெல்லாம் நல்லதுக்கே காலம் இல்லை. ஆனா நம்ம இதை விடக்கூடாது. வியாபாரம் ஆகலைன்னு திரும்ப மைதாக்கே போயிடக்கூடாது. அப்புறம் நம்ம குழந்தைக்கான மாதிரி தான் எல்லாருக்கும் ஆகும். நூடுல்ஸ் சாப்பிடணும்னு தோணும்ல அவங்களுக்கு. அப்போ வேற வழி இல்லாம இங்கே தான் வந்து சாப்பிடணும். இந்த ஊர்ல ஒரே ஒரு கடை என் கடை மட்டும்தான். இதை சாப்பிட சாப்பிட அவங்களுக்கு பழகிடும். அப்புறம் பழைய டேஸ்ட் மறந்துடும்.
இதே மாதிரி எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போயின்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த நூடுல்ஸோட நல்லதெல்லாம் தெரிஞ்சுன்னு ஒரு ஒருத்தராக கடைக்கு வந்து வாங்க ஆரம்பித்தாங்க.
என்னண்ணா, நீ ராகி நூடுல்ஸ் கோதுமை நூடுல்ஸ் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டு இருக்கியாமே, ரொம்ப சந்தோஷம். நான் இதையே செய்யுங்க. நானும் இதை தான் எதிர்பார்த்துன்னு இருந்தேன். நானும் மைதான்றதுனால தான் இதுவரையும் உன் கடைக்கே வந்ததே இல்லை. இதுக்கப்புறம் அடிக்கடிக்கு வருவேன்னு நினைக்கிறேன். சரி, எனக்கு ஒரு 2 நூடுல்ஸை பார்சல் பண்ணுங்க. கோதுமையில் ஒன்று, ராகியில் ஒன்று.
பரவாயில்ல, நம்ம பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைச்சிருச்சு. இவ்வளோ நாள் வியாபாரமே ஆகாம இருந்துச்சு. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வியாபாரம் வந்துன்னு இருக்கு. என்ன ஆனாலும் இதுக்கப்புறம் மைதா பக்கமே போயிடக்கூடாது. நம்ம சின்ன வயசுல இருந்து சத்தான பொருளா தந்தாதான் பெருசானா அவங்களுக்கு எதனா நோய் வந்தா கூட தாங்கறதுக்கு சக்தி இருக்கும்.
இதே மாதிரி அவங்க வியாபாரமும் ரொம்ப சூப்பராக போயின்னு இருந்துச்சு. குடும்பத்தோடு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துன்னு இருந்தாங்க. பார்க்குற நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு சத்தான பொருளாக தாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
பாய்.